Thaiveedu, August 2025. தலைப்பு: கிழக்கு பல்கலைக்கழகத்தின் வேந்தர் பேராசிரியர் மா. செல்வராஜா. எழுதியவர் து. கௌரீஸ்வரன். வாசிப்பவர் ஜேமா. இலங்கை கிழக்கு பல்கலைக்கழகத்தின் வேந்தராக செயலாற்றிய பேராசிரியர் மா. செல்வராஜா அவர்கள் தனது 77வது வயதில் இயற்கை எய்தியுள்ளார். அன்னாரது மறைவின் பின்னர் கிழக்கிலங்கையின் கல்வித்துறையினை சார்ந்த பலரும் கிழக்கின் கல்வித்துறையின் அபிவிருத்திக்கு இவர் ஆற்றியுள்ள காத்திரமான பங்களிப்புகள் குறித்து நினைவு கூர்ந்து வருகிறார்கள். மட்டக்களப்பின் படுவான்கரை பெருநிலப் பரப்பிலுள்ள முனைக்காடு என்னும் பழம்பெரும் ஊரில் 1948இல் பிறந்த மா. செல்வராஜா அவர்கள் இலங்கை பேராதனை பல்கலைக்கழகத்தில் கல்வியியலில் தனது இளங்கலை பட்டத்தை பெற்று இலங்கையின் பல்வேறு பாடசாலைகளிலும் ஆசிரியராக, அதிபராக கடமையாற்றியதுடன் இங்கிலாந்தில் கல்வியியலில் முதுகலை பட்டப்படிப்பையும் பெற்றார். இவர் இலங்கை தேசிய கல்வி நிறுவகத்தில் பணியாற்றியதுடன் இலங்கை கிழக்கு பல்கலைக்கழகத்தின் கலை கலாசார பீடத்தில் கல்வியியல் பாடத்திற்கான விரிவுரையாளராக இணைந்து கொண்டார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் கலை கலாசார பீடத்தில் பொதுப்பட்டத்தை பெறும் மாணவர்களுக்கான ஒரு பாடத்துறையாகவே கல்வியியல் காணப்பட்டது. இதனால் கல்வியியலில் மேற்படிப்புகளுக்கான வாய்ப்புகள் பெறுவதில் சிரமங்களை எதிர்கொள்ளும் நிலைமையே இருந்து வந்தது. கல்வியலை சிறப்பு பாடமாக கற்கும் வாய்ப்புகள் இருக்கவில்லை. இதனை உணர்ந்து கல்வியலை ஒரு தனித்த துறையாக வளர்த்தெடுத்ததில் பேராசிரியர் மா. செல்வராஜா அவர்கள் மேற்கொண்ட அயராத உழைப்பு மதிப்புமிக்கதாகும். கல்வியலை ஒரு தனித்துறையாக மாற்றுவதற்கான ஆதரவு தளத்தையும் தேவையான உதவிகளையும் பெறுவதில் முன்னின்று செயலாற்றி கல்வி மற்றும் பிள்ளை நலத்துறை என்ற புதிய துறையினை வடிவமைத்து அதன் தலைவராக பொறுப்பேற்றதுடன் அதன் மேலதிக விருத்திக்காகவும் பேராசிரியர் அயராது உழைத்தார். இதனால் கிழக்கிலங்கையிலிருந்து வரும் மாணவர்களில் கணிசமானோர் கல்வியலில் சிறப்பு கற்கையினை BEd பெற்று கல்விமானி பட்டதாரிகளாக வெளியேறுவதற்கான வாய்ப்பு வசதிகள் உருவாகின. இவ்வாறு கிழக்கு பல்கலையிலிருந்து வெளியேறும் கல்வியல் பட்டதாரிகள் ஆசிரிய நியமனத்தின் போது தரம் இரண்டிற்குள் உள்வாங்கப்படுகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இத்தோடு இலங்கையில் தமிழ் மொழி பேசும் கல்வியல் துறையினைச் சார்ந்த பலரும் தமிழில் கல்வி முதுமானி MEd, கல்வியில் முது தத்துவமானி MPhil, பட்டப்படிப்புகளை பெறுவதற்கேதுவாக கிழக்கு பல்கலைக்கழகத்தின் கல்வி மற்றும் பிள்ளை நலத்துறையினை திட்டமிட்டு கட்டுருவாக்கஞ் செய்ததோடு கல்வியல் துறை சார்ந்த ஒரு நிபுணத்துவ ஆளுமையாகவும் தனது பங்களிப்பை பேராசிரியர் மா. செல்வராஜா அவர்கள் வழங்கி வந்தார். ஆசிரியராக, அதிபராக பல ஆண்டுகள் சேவையாற்றிய அனுபவங்களுடன் உயர்கல்வி துறையில் கல்வியல் ஆய்வறிஞராக பரிமாணம் பெற்ற பேராசிரியர் இலங்கையின் பல்வேறு பல்கலைக்கழகங்களிலும் தனது நிபுணத்துவ அறிவை வழங்கி வந்தார் என்பதும், கல்வித்துறை சார்ந்து காத்திரமான பங்களிப்பினை மேற்கொண்டிருந்தார் என்பதும் கவனத்திற்குரியதாகும். தான் சார்ந்த கல்வியல் துறையினை மேம்படுத்தும் நாட்டம் பேராசிரியர் மா. செல்வராஜா அவர்களிடம் இயல்பாகவே இருந்துள்ளது. 1978இல் படுவான்கரையினைச் சேர்ந்த இளந்தலைமுறையினரின் கல்வி விருத்திக்காக இவர் உருவாக்கிய ஒளிக்கல்லூரி எனும் அமைப்பும் அதன் செயற்பாடுகளும் இதற்கு சான்றாகும். ஒளிக்கல்லூரியால் பயனடைந்த நபர்கள் மூலம் அதன் முக்கியத்துவம் வெளிப்படும் போது பேராசிரியர் மா. செல்வராஜாவின் பணிகளினது கனதி இன்னும் வெளிச்சமாகும். படுவான்கரை பிரதேசம் ஏனைய நகரங்களுடன் இலகுவில் தொடர்பாடல் மேற்கொள்ள முடியாதவாறு போக்குவரத்து வசதிகள் விருத்தியடையாது தனிமைப்பட்டிருந்த ஒரு காலகட்டத்தில் 1978இல் சூறாவளியால் மட்டக்களப்பு பேரழிவிற்கு உள்ளாகிய பின்புலத்தில் படுவான்கரையினைச் சேர்ந்த பிள்ளைகளின் நவீன கல்வி விருத்திக்காக சிந்தித்து செயலாற்றிய பேராசிரியரின் பணிகள் கவனத்திற்குரியன. பேராசிரியர் மா. செல்வராஜா அவர்கள் பேராசிரியர் விபுலானந்தரின் கல்வியல் செயற்பாடுகள் பற்றி ஆராய்ந்து உலகின் கல்வி சிந்தனையாளர்களின் வரிசையில் விபுலானந்த அடிகளுக்கான இடத்தை நிரூபிப்பதில் ஆர்வம் செலுத்தியுள்ளமையும் இங்கு நினைவுகூரத்தக்கது. தென்னாசிய பின்காலனிய சூழலில் தமிழ் ஆய்வறிவு செயற்பாட்டாளராக இயங்கிய பேராளுமையான சுவாமி விபுலானந்தரின் புலமைத்துவ செயற்பாடுகளும் அவற்றின் முக்கியத்துவமும் மிக நுணுக்கமாக பரவலாக்கம் பெற வேண்டியுள்ள இன்றைய காலகட்டத்தில் விபுலானந்தர் பற்றிய பேராசிரியர் மா. செல்வராஜாவின் ஆய்வு கவனிப்பிற்குரியதாக தெரிகிறது. இது குறித்து பேராசிரியர் பாலசுந்தரம் இளையதம்பி அவர்கள் பின்வருமாறு பதிவு செய்துள்ளார். கல்வித்துறை பேராசிரியர் மா. செல்வராஜா அவர்கள் உலக கல்வி சிந்தனையாளர் வரிசையில் 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த செக்குடியரசு நாட்டைச் சேர்ந்த நவீன கல்வியின் தந்தை என கருதப்படும் ஜோன் எமாஸ் கொமெனியஸ், 20ஆம் நூற்றாண்டில் அமெரிக்க கல்வி சிந்தனையாளர் ஜோன் டியூவி, ஆகிய இருவருடன் சுவாமி விபுலானந்தரின் கல்விக் கருத்துக்களை ஒப்பிட்டாராய்ந்து அவர்களுக்கு ஒப்பாக செயற்பட்டு சுவாமி விபுலானந்தர் உயரிய கல்வி சிந்தனைகளுடன் அரிய சாதனைகளை புரிந்துள்ளார் என்பதை தெளிவாக நிறுவியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கிழக்கிலங்கையின் நவீன கல்வி வரலாற்றில் குறிப்பாக பல்கலைக்கழகம் சார்ந்த கல்வியியல் துறையின் உருவாக்கத்திலும் வளர்ச்சியிலும் தனது காத்திரமான பங்களிப்பை செய்துள்ள பேராசிரியர் மா. செல்வராஜா அவர்கள் இலங்கை கிழக்கு பல்கலைக்கழகத்தின் வேந்தராக பதவி வகித்தமை அவரது புலமைக்கு கிடைத்த கௌரவமாகும். கிராமத்தில் பிறந்து தனது கடினமான முயற்சியாலும் காத்திரமான உழைப்பாலும் ஆக்கபூர்வமான செயற்பாடுகளாலும் ஆசிரியர், அதிபர், விரிவுரையாளர், முதுநிலை விரிவுரையாளர், துறைத் தலைவர், பீடாதிபதி, பேராசிரியர், வேந்தர் என்று இலங்கையின் உயர்கல்வித்துறையில் தடங்கள் பலவும் பதித்துள்ள பேராசிரியர் மா. செல்வராஜா அவர்களின் வாழ்வும் பணிகளும் நமது கற்கைக்குரியதாக உள்ளன எனலாம். நன்றி.